திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலமாக இந்தியாவிலே குழந்தைகளுடைய மரணங்கள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் மருத்துவமனையில், குறிப்பாக அரசு மருத்துவமனையில் சரியாக கவனிப்பார் இல்லாமையினாலே இறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கிறது. மட்டுமல்ல, இதையும் தாண்டி கடந்த நாளிலே ஒரு செய்தி ஒன்று அதிர்ச்சியான விதத்திலே வெளியாகி இருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்திலே ஒரே மாதத்திலே ஒரே மருத்துவமனையிலே கடந்த மாதத்தில் மட்டும் 21 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையில் நடப்பாண்டில் மட்டும் இதுவரை 110 குழந்தைகள் பலியாகி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். இதை குறித்த செய்தியை வாசித்து நாம் அதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்திலே சத்ரபதி சிவாஜி மருத்துவமனையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. கடந்த மாதத்தில் மாத்திரம் 21 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். நடப்பாண்டிலே 110 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கான சரியான காரணம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட குழந்தைகள் பலி முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். இதை குறித்த செய்தியை வாசிக்கிறேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரே மருத்துவமனையில் 21 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சிவாஜி மருத்துவமனையில் கடந்த மாதத்தில் மட்டும் பிறந்த 21 குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. அதே மருத்துவமனையில் நடப்பாண்டிலே மொத்தம் 110 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஜனவரி மாதம் 17, பிப்ரவரி 10, மார்ச் மாதம் 22, ஏப்ரல் மாதத்தில் 24, மே மாதத்தில் 16 மற்றும் ஜூலை மாதத்தில் தற்போது வரை 2 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மாநில அரசாங்கத்தை குறித்து அதை குறித்த கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கான காரணம் சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நாட்களில் தடுக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற குழந்தைகளுடைய மரணங்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். சமீப காலங்களாக குழந்தைகள், அதுவும் குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள், கருவில் இருக்கிற குழந்தைகள் அழிக்கப்படுவதும், அவர்கள் மருத்துவமனையில் நடைபெறுகிற அஜாக்கிரதையான சிகிச்சை நிமித்தமாக ஏற்படுகின்ற மரணங்களும் அதிகரித்து வருகிறதை எண்ணி நாங்கள் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதிலும் அரசு மருத்துவமனையில் அஜாக்கிரதை நிமித்தமாக பிரசவிக்கிற நேரத்தில் கையாளுகிற விதங்கள், இன்னும் குழந்தைகள் பிறந்த பிறகு அதை பராமரிக்கிற காரியங்கள், இது நிமித்தமாக ஏற்படுகின்ற மரணங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். தேசத்தில் உள்ள எல்லா குட்டி குழந்தைகளையும், பச்சிளம் குழந்தைகளையும், கருவில் இருக்கிற குழந்தைகளையும் உங்க பாதப்படியிலே உங்க பாதுகாப்பின் கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குழந்தைகளுக்கு எதிராக எழும்பி இருக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே நல்ல எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய குழந்தைகள் ஆண்டவரே தலைவர்களாக, ஆண்டவரே தேசத்தின் பிரதிநிதிகளாக உருவாக்கப்பட, தேசத்தின் ஆசீர்வாதத்திற்காக குழந்தைகள் ஆண்டவரை உமக்கென்று எழும்பி பாலகர் வாயிலே துதி உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. வரும் நாட்களில் குழந்தைகள் மரணம் தடுக்கப்பட அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க, மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் அதிக ஜாக்கிரதையோடு நடக்க ஞானமுள்ள இருதயத்தை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.